குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போது நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத, அடி மேலே அடி. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும், அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அப்போது அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும், இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம், ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில். அதே போல் அரசியலில் பாருங்கள், பல நெருக்கடிகள். அதே போல தான் தொழில் அமைப்புகள். அப்போது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க, நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க, நல்ல பேரை சம்பாதிச்சாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமாக காலம் மாறிவிட்டது. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். சார், அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும். நான் பொது தளங்களில் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம் இந்த குருவுடைய வக்ரம். நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. September, October, November, December, January, February. பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது. அப்போ ஐந்து மாதங்கள், ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள், அரை வருஷம்.
இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் நல்லா இருந்தேன் சாமி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே, உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக, சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக உணர்ந்து சொல்லுகின்ற வகையில் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பொதுவாக திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி இத்தனை நாளாக வக்ரகதியில் இருந்தார். அதனால் எந்த வேலையும் நடைபெறவே இல்லை. ஒரு வேலை கிடைக்கணும்னு நினச்சா கூட அவங்களுக்கு வேலை கிடைக்கல. ஆறு மாசமாக வேலை இல்லாமல் இருக்காங்க. எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் ஒரு ஆறு மாசமாவது வேலையே இல்லாமல் இருக்காங்க. இந்த மே மாதத்துலேருந்து சும்மா தான் சாமி இருக்கேன், அல்லது ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு வியாபாரத்தை தொடங்கி இருக்கலாம். தங்க கையில் இருந்த எல்லாத்தையும் போட்டு பிஸ்னஸ்க்காக போட்டுட்டேன், கொஞ்சம் காசு வச்சுருந்த சாமி நான் அதை வந்து பிஸ்னஸ்க்காக போட்டுட்டேன், பட் அந்த பிஸ்னஸ் எனக்கு டோட்டல் லாஸு, ஒரு ரூபா கூட அந்த இடத்துல எனக்கு திரும்பி வராது, பிஸ்னஸ் லாஸ்.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சில் இருந்த சனி பகவான். சார், அவர் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வகர என்னைக்கு வகரகதி ஆனாரோ அன்னில இருந்தே துலாம் ராசிக்கு தேவையில்லாத வீண் விரயங்கள். இன்னும் சொல்லப்போனால் மார்ச் மாதமே உங்களுக்கு வீண் விரயங்கள் ஆரம்பிச்செடுத்து. உண்மையா இல்லையா நீங்கள் யோசித்து பார்த்து என்கிட்ட சொல்லுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் இருபதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு வீண் விரயத்துக்கான காலம் ஆரம்பம். நீங்கள் என்ன வீண் விரயம் பண்ணீங்க, என்ன செலவு பண்ணீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் யோசிக்கணும். ஆமாம் சாமி, அப்படிலாம் இல்லை சாமி, நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். இப்போ மார்ச் மாதத்துலேருந்தே உங்களுடைய பணங்காசு விரயமாக ஆரம்பிச்சிருக்கும். மே மாதம் ஜூன் மாதம் வரத்துக்குள்ள டோட்டல் வாஷ், எல்லா தப்பும் நடந்து முடிஞ்சிருக்கும், கையில் ஒன்றும் இருந்திருக்காது. அந்த ஜூன் மாதத்துலேருந்து இந்த நாள் வரையிலும் போதுண்டா சாமி, நாம் அது இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்படி இல்லைன்னா எதை கொண்டு நாம் பொழைக்கிறது? நாம் நிறைய தேடுறோம் சாமி, நிறைய முயற்சி எடுக்கிறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எல்லாத்துலேயும் காரிய தடைகள், எங்கே போனாலும் தடையாக இருக்குது. காரிய தடைகள், செயல் தடைகள், முன்னேற்ற தடைகள், முயற்சி தடைகள். கணத்தில் போட்ட கல்லு மாதிரி ஒரு ஒரு வேலையும் அப்படியே நிற்குதுங்க சாமி, மூவ் ஆகவே மாட்டேங்குது, கொஞ்சம் கூட மூவ் ஆகவே மாட்டேங்குது. இதுதான் துலாம் ராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய பதிலாக உள்ளது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்தில் சனி பகவான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவாரே ஆனால் சார், அதுதான் சார் உங்களுக்கு ஒரு நல்ல அடுத்து வரக்கூடிய மே மாதம் வரலும் உங்களை காப்பாற்ற போகுது. ஏன்னா இப்போ சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு இன்னொரு அடுத்த மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதினா மார்ச் இருபத்தொம்போதுக்கெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கு போயிடுவார். ராகு கீழே வந்துடுவார். அடுத்து அடுத்து வரக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது துலாம் ராசி என்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக அமையும். ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி இந்த குரு பயிற்சி, இந்த குரு நி வக்ர நிவர்த்தி.
இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சி வெறும் அஞ்சு மாதம்தான், அஞ்சு ஒன்பதில் குரு உங்களுக்கு, திரும்பியும் பத்தில் குரு வந்துடுவார், அதிச்சாரமாக போகிறாரு. சார், இந்த குருவை பற்றி பேசுகிறோம்னா இதுவே நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் டாப்பிக்காக போயிடும். அப்போ ரத்தன சுருக்கமாக அடுத்து இந்த குருவுடைய மூணு அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மூணு அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. எட்டில் குரு, ஒன்பதில் குரு, பத்தில் குரு, ஒரே வருஷத்தில். இவை எத்தனையும் ஒரே வருஷத்தில். இதுதான் ஜோதிட ரகசியம். நாளை நடக்கக்கூடியதாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது. இது வரலும் அந்த மாதிரி யாருக்குமே நடந்ததில்லை. ஆனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று பாவத்துக்கும் குரு போகிறார். எட்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம். இந்த வருஷம் முடியும் போது குரு பத்தில் இருப்பாருங்க உங்களுக்கு. ஆமாங்க. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க நிச்சயமா இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது இந்த பத்தாம் மாதத்துக்குள்ளே நீங்கள் தயார் பண்ணி ரெடி பண்ணி சம்பாரித்து வச்சுக்கணும். அல்லது அந்த சம்பாத்தியம் நிலையாக வரா மாதிரி கால சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கணும். இதுதான் ஜோதிட சூக்ஷமம். இதுதான் சாமி துலாம் ராசிக்கான ரகசியம். உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், மெயினாக கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வந்த தொந்தரவுகளாக இருக்கலாம், அல்லது கணவர் இல்லை, விதவைகளாக இருக்கீங்க, நீங்கள் உத்தர ஒரு ஆள் தான் இருக்கீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, வீட்டுக்காரால் சுகம் இல்லை, இல்லை வீட்டுக்காரர் ஏமாற்றிட்டார், இல்லை பிரிஞ்சு வந்துட்டீங்க, ஒரு மிடில் ஏஜில் இருக்கீங்க, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது, ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. என்ன அதிர்ஷ்டம்னு கேட்குறீங்களா? திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே. எப்போ அந்த அங்கே ஒரு குரு சண்டால யோகம், ராகு மூணாவது பார்வையாக குருவை பார்க்கிறார். ராகு மூணாவது பார்வையாக குருவை பார்க்கிறார். குரு என்ன பண்றாருங்க? குரு உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டு என்ற பாவத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டு எட்டு சம்பந்தப்படுது, மூணு பன்னெண்டு சம்பந்தப்படுது.
அப்போது துலாம் ராசி என்பவர்களே, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தொழில் அமைப்புகளில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகளிலே, இடமாற்றங்களிலே, கல்வி படிப்புகளிலே, மாணவ செல்வங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், தம்பதிகளாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண யோகங்கள் நடைபெறும். அதே போலதான் பணவரவு தனவரவு மிகுந்து நிற்கும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் ஆரோக்கிய பிரச்சனைகள், உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டு போச்சு, பலவீனமாக ஆயிடுச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு விதமான மரண பயம் வாட்டி வதைக்குது சாமி, இது என்னவோ தெரியல, போகிறத பற்றி கவலை இல்லைங்க, ஆனால் பயம் சூழ்ந்து உள்ளது. அந்த மரண பயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ ஆயுள் பாவம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய குரு நல்லதை தான் சிறப்பாக தான் செய்வார். இதனால் வரலாம், நேற்று வரலாம் உங்களுக்கு நேரம் சரியில்லை, இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்குது, அதனால் ஆயுள் பாவம் அதிகரிக்கும். அது எந்த மாதிரியான செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக தோஷமாக இருக்கலாம், அப்போ மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ ஆயுள் பாவங்கள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பாவங்கள் கூடும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும்? நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டு சாமி, எனக்கு இதுதான் பிரச்சனை, இந்த மாதிரி இடத்துல நான் இருக்கேன், எனக்கு இது நடக்குமா, இது நடக்காதா, எனக்கு இது நடக்கிறதுக்கு நாம் என்ன சாமி செய்யணும், எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் வழிகாட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.